மீண்டும் மீண்டுமா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் jyothika திரும்பவும் kanguva படத்துக்கு சப்போர்ட் பண்ணி சொம்பு தூக்கிட்டு வந்து kanguva படம் நல்ல படம் தான் அப்படின்னு எல்லாருமே நம்ப வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக jyothika என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எத்தனையோ மோசமான படங்கள் வந்துச்சு, அந்த படங்கள் எல்லாத்துக்குமே ரிவ்யூ பண்ணுறவங்க பாசிட்டிவாக மனசாட்சியோடு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னோட கணவன் படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணாங்கன்னே தெரில. ஏன்னா kanguva படம் சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. இந்த படத்தில் ஒரு சில போர்ஷன்ஸ் வேணால் நல்லா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த படத்துக்காண்டி என்னோட கணவன் வந்து எவ்வளவோ பெரிய உழைப்பு வந்து போட்டிருக்காரு, அதையாவது கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கணும் அப்படின்னு இது மாதிரி jyothika வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பட விஷயத்தில் ஊடகங்களோட நிலைப்பாடு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப அநியாயமாக நடந்துக்கிட்டாங்க, அவங்க என்ன மாதிரிலாம் பண்ணாங்கன்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு jyothika அவர்கள் வந்து இந்த மாதிரி குமுறி போய் பேசியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, kanguva படம் நல்லா இருக்குன்னு இன்னுமா நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க, நீங்கள் நம்பினது மட்டும் இல்லாமல் எங்களையும் நம்ப வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதான் அந்த படத்தை பற்றி கழுவி கழுவி ஊற்றியாச்சுல, இன்னும் ஏங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை நீங்கள் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது கூட பரவாயில்ல, என்ன சொல்கிறீங்க, என்னோட கணவன் கஷ்டப்பட்டு வந்து நடிச்சிருக்காரு, எவ்வளவோ உழைப்பு வந்து போட்டிருக்காரு, அதுக்காண்டியாவது நல்ல ரிவ்யூஸை கொடுக்க வேணாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறது என்ன விதத்தில் மேடம் நியாயம்? உங்களோட கணவர் மட்டும்தான் கஷ்டப்படுறாரா? நாங்களாம் கஷ்டப்படுறது இல்லையா? நாங்கள் போய் படத்தில் டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த இரநூறுவா காசுக்கு நாங்கள் எவ்வளோ நாயா பேயா உழைச்சி தானே அந்த காசை சம்பாதிக்கிறோம். அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை போய் கொடுத்து படம் பார்க்கும்போது அந்த படம் நல்லா இல்லைன்னா எங்களுக்கு கோவம் வரக்கூடாதா? அந்த படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து ஃபஸ்ட்டு வேணும். அந்த மனப்பக்குவத்தில் ஏற்றுக்கிட்டு இனிமேல் நடிக்கிற படத்தையாவது நல்லா நடிங்க, இல்லைன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இது மாதிரி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.